அதே மாதிரி இப்ப இந்த கல்குவாரியில கனிம வளமும் இருக்கும், அது எல்லாமே இருக்குன்றப்போ டிஎம்கே ஆட்சியில அவங்க வந்து சொல்ற முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க வந்துட்டு இந்த மாதிரி வெளியாட்களுக்கெல்லாம் எதுவுமே பண்றது கிடையாது, வேற்று ஆட்கள் யாரும் உள்ள வரமாட்டாங்கன்றதை அவங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு ஒரு விஷயம். ஆனா இப்ப இதுக்கு அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, இது என்ன மாதிரி கொண்டு போனாங்க?
அதாவது சார், இதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களையே அழிக்கிறதுக்காக அரசு அதிகாரிகள் செயல்படும் போது இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் இந்த தொழிலை செய்கிறோம், நாங்கள் வெளியாட்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னா கேரளாவிலேருந்து கம்பெனிகள் வந்து இங்கே பல லட்சக்கணக்கான டன்னு வந்து கடத்தப்படுதுங்கிறது எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. புள்ளிவிவரமான தகவல்கள் இருக்கு. அப்படின்னா அதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய வேலையை அரசு செஞ்சிருக்கணும் இல்லையா? அரசு ஏன் செய்யலை? அரசு வந்து சரியாக நடவடிக்கை எடுத்தால் இந்த மாதிரி தவறுகள் நடக்குமா? நடக்காது இல்ல. அப்ப இவங்க ஏதோ ஒரு வகையில அரசு தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் நம்ம வந்து இதை பண்ணணும்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இந்த கனிம வள தொழில ஈடுபட்டிருக்கிறவர்கள் ஃபுல்லா ஏற்கனவே இருக்க சின்ன முதலாளிகளை அழிக்கிற விதமாக கேரளா முதலாளிகள், வட இந்திய முதலாளிகள், பெரிய பெரிய கார்பரேட்டுகள், பலாயிரம் கோடிக்கணக்கில் பணம் புழங்கக்கூடிய கார்பரேட்லாம் உள்ள வந்து ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் பண்ணிடுறாங்க. ஒன்று, தமிழகத்துடைய மக்களுடைய நிலம் போயிருது. ரெண்டு, இந்த வருமானம் எல்லாமே எங்கே போயிருது? எல்லாம் பக்கத்து மாநிலங்களுக்கும் கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களுக்கும் போயிருது. நம்மளுடைய மலை.